சோஷியல் மீடியால ஒரு நகைச்சுவையா சொன்ன ஒரு விஷயம், அஹ் எதுக்கு வெளி டைரக்டர்ஸ் தேடிட்டு கமல் சாரே ஒரு பெரிய டைரக்டர் தானே, அவரே எடுத்துடலாமே அப்படின்ற மாதிரியெல்லாம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? கமல் சார் டைரக்ஷன்ல ரஜினி சார் நடிப்புல ஒரு படம் வர்றதுக்கு?
அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அதாவது வந்து எப்படின்னா, கமல் வந்து அவர் ஒரு ஈகோயிஸ்டிக். உண்மையாக சொல்லணும்னா ஆக சிறந்த கலைஞர், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
இன்னைக்கு சினிமாவை வந்து கரைச்சி குடிச்ச ஒரு மிக சிறந்த கலைஞர் கலை கலைஞர் அதுல எல்லாம் மாற்றமே கிடையாது.
என்சைக்ளோபீடியான்னு கூட நம்ம கொண்டாடி இருக்கோம்.
இல்லை இல்லை அவ ஆமாம் ஆமாம் அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, எல்லாத்தையும் தெரிஞ்ச அறிஞ்ச புரிஞ்ச அனுபவத்தால் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நடிகர் கமலஹாசன். அதே மாதிரி ரஜினிகாந்தும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டாப் ஸ்டார், சூப்பர் ஸ்டார். அனுபவத்தில் எல்லாத்தையும் ரஜினியும் பார்த்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ரஜினி இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்காரு. அவரை வந்து கமல் அவ்வளோ சீக்கிரம் ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்.
கமலும் ரஜினியும் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்காங்க. ஸோ கம ரஜினியை ஹீரோவாக நடிக்க வச்சு கமல் ஒன்று சொல்லி, ஒருவேளை ரஜினி வந்து இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு செட்டில் அடிக்கடி மாற்றங்கள் சொன்னார்னா அதெல்லாம் தவறாயிரும்.
ம்.
கமலுக்கு வந்து அது பிரச்சனையாயிரும், ரஜினிக்கு அது சிக்கலாயிரும்.
ம்.
அதனால இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, விர விஷப்பரிச்சைன்னு சொல்லுவாங்க, அது பண்ணவே மாட்டாங்க.